உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, உளையான சேற்றினின்று தூக்கி எடுத்தவரே, பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, எங்கள் பாவம் கழுவி தூய்மையாக்கும் இந்த வேளையிலே, ஆவியானவரே, அன்பில் ஆவியானவரே, இப்போ வாரும்.
ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
மன்றாடுவோமாக. பரலோக தந்தையே, அருமையான மாலை வேளையில் எங்கள் பாதவனான புனித சவேரியாருடைய பிறந்த விழாவை கொண்டாடுகின்ற வேளையில் நாங்கள் நாங்கள் எங்களுடைய பாதங்கள் வழியாக உமக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ எங்களுக்கு தேவையான அருளை எங்களுக்கு பொழிந்தருளும். மேலும் எங்களுடைய பாதகமான புனித சவேரியாருடைய உருவத்தை தாங்கிய இந்த கொடியை நீ நிறைவாக ஆசீர்வதியும். இந்த கொடி மேலே ஏற்றப்படும் பொழுது எங்களுடைய உள்ளங்களும் எங்களுடைய இதயங்களும் எங்களுடைய சிந்தனைகளும் எங்களுடைய எண்ணங்களும் விண்ணகத்தை நோக்கி இருப்பனவாக. அன்பு ஆண்டவரே, நாங்கள் எங்கள் பாதுகாப்பு புனித சவேரியாருடைய பரிந்துரையின் வழியாக நாங்கள் விண்ணகத்தை சேரக்கூடிய அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எங்களுக்கு துணை புரியும். மேலும் எங்களுடைய பாதுகாப்பு புனித சவேரியார் எங்களோடு இருந்து எங்களை எங்களுக்காக எப்பொழுதும் உம்மிடம் பரிந்து பேசவும், இந்த திருவிழா வழியாக நாங்கள் உமக்கு பிரியமான மக்களாக வாழவும், உமது அருளையும் உமது அன்பையும் பெற்று நாங்கள் என்றென்று மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம்.
ஆமென்.
பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு
தெரியாமல் குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். அனைவரும் கரவொலி எழுப்ப நம்முடைய பாதுகாவலருடைய திருக்கொடியை அருள் தந்தையர்கள் மேலே இருக்கிறார்.
அண்ணலே சவேரியாரே, விண்ணிலே வாழ்ந்து விண்ணவரே, விண்ணிலே வாழ்ந்து விண்ணவரே, அண்ணலே சவேரியாரே.